ஹலோ மக்களே, திரு லக்ஷ்மி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம லக்ஷ்மியும் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே பாட்டியை பார்க்கறதுக்காண்டி ஊருக்கு வந்துடுறாங்க. அதே சமயத்தில் கஜேந்திரனும் இந்த வாட்டி இந்த லக்ஷ்மியை விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலு கட்டாயமாக தாலி கட்டுறதுக்காண்டி ட்ரை பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம லக்ஷ்மி அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம திவ்யாவும் நான் இப்போ பெங்களூர் கிளம்புறேன், என் கூட நீ சேர்ந்த மாதிரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பலான்னு சொல்லும்போது நம்ம லக்ஷ்மியை யோசனை பண்ணிட்டு, இல்லைக்கா நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் இங்கே வீட்டிலேயே இருக்கேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம லக்ஷ்மியை விட்டுட்டு திவ்யாவுக்கு போகிறதுக்கு மனசே இல்லை. இங்கேயே இருந்துட்டு இருந்தா லக்ஷ்மியோட மனசை எப்படியாவது அம்மா ஏதாவது புண்படுத்துவாங்களோன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா பயந்துட்டு இருக்கும்போது நம்ம லக்ஷ்மியும் அக்கா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை, நான் எல்லாத்தையும் கவனிச்சிடுறேன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. கஜேந்திரனும் மோகனவல்லியும் சேர்ந்து எப்படியாவது இந்த லக்ஷ்மியை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். அன்னைக்கு அந்த ஜோசியர் சொன்னது எல்லாமே உண்மையாக தான் இருக்குது. என்னைக்கு இந்த லக்ஷ்மி வீட்டை விட்டு போனாலோ அன்னைக்கே நமக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சிடுன்னு சொல்லிட்டு கஜேந்திரன் கிட்ட மோகனவல்லியும் சொல்லிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல எப்படியாவது லக்ஷ்மியை இந்த ஊருக்கு வர வைக்கணும்னு ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னே சொல்லலாம். பாட்டிக்கும் சரியா உடம்புக்கு முடியலைன்னு சொல்லி நம்ம லக்ஷ்மிக்கு தகவல் வருது. நம்ம பாட்டி லக்ஷ்மியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்கிட்டே இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட லக்ஷ்மியை எப்படியாவது பாட்டியை பார்க்க போகணுமே, ஆனால் இப்போ மட்டும் இந்த விஷயத்த காஞ்சனா அம்மா கிட்ட நம்ம ஏதாவது சொன்னோம்னா அவங்க கண்டிப்பாக சம்மதிக்கவே மாட்டாங்க. இவங்கள்ட்ட என்ன சொல்லி நம்ம வெளியில போறதுன்னு நம்ம லக்ஷ்மி குழப்பத்துல இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்கள காப்பாற்றின நர்ஸ் ஞாபகம் வருது. சரி அந்த நர்ஸை போய் பார்க்க போகிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஏமாத்தலாமா அப்படின்னு நம்ம லக்ஷ்மி குழம்பி போய் நிற்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் பாட்டியை பார்க்கணும் போல ஒரு ஆசை இருக்கனால சரி இவங்கள்ட்ட போய் சொன்னாலும் பரவாயில்லைன்னு நம்ம லக்ஷ்மியும் காஞ்சனா கிட்ட வந்து ஒரு நர்ஸ் இருக்காங்களா, என்னை காப்பாத்துனாங்களா, அவங்கள பார்க்கணும் போல இருக்கு, அவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி இன்னைக்கு நீ வர முடியுமான்னு கேட்டாங்க, அதனால ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன்னு நம்ம லக்ஷ்மியும் காஞ்சனா கிட்ட கேட்கும்போது காஞ்சனா இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, நீ சொல்றது எதுவுமே எனக்கு சரியா படலை, நீ எப்படி தனியாட்டு போவ, இன்னைக்கு வேற திவ்யா ஊர்ல இல்லை, இந்த சமயம் பார்த்து நீ தனியா போவியா அப்படின்னு சத்தம் போட ஆரம்பிக்கும் போது நம்ம பிரபாகரும் லக்ஷ்மிக்கு துணையாவே இருக்காங்க. நம்ம லக்ஷ்மிக்கு சப்போர்ட்டிவா பேச ஆரம்பிக்கிறாங்க. விடு காஞ்சனா, அவ இங்க தானே பக்கத்துல போறேன்னு சொல்றா, இன்னைக்கு ஒரு நாள் தானே போயிட்டு போட்டு அப்படின்னு சொன்ன உடனே காஞ்சனாவும் ஏதோ ஒண்ணு போறியனா போயிட்டு வான்னு சொல்லி விடுறாங்க. நம்ம லக்ஷ்மிக்கு பாட்டியை நம்ம பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வீட்டுக்கு போனால் அங்கே கஜேந்திரன் மோகனவள்ளி எல்லாருமே இருப்பாங்களே, பெரியம்மா யாரும் இல்லாத டைம் தானே போக முடியும் அப்படின்னு சொல்லி தகவலை நம்ம பைரவங்கிட்டேயும் பாட்டிக்கிட்டே சொன்னோன்னே பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆகுது. நம்ம லக்ஷ்மியை பார்க்க போறோம்னு ஒரு மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்கும்போது பைரவன் கிட்ட இந்த விஷயம் தெரியவும், சரி வீட்டில் யாருமே இன்னைக்கு இருக்க மாட்டாங்க, இன்னைக்கு ஊர்ல ஒரு கல்யாணம் வேற இருக்குது, அதனால எல்லாருமே குடும்பமா கல்யாண வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த சமயம் பார்த்து நீ வந்துடு லக்ஷ்மின்னு பைரவனும் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம லக்ஷ்மியும் பாட்டியை பார்க்கக்கூடிய சந்தோஷத்துல இருக்காங்க.
வீட்டில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம மோகனவல்லிக்கு லைட்டாக தெரிய வருது. இந்த பாட்டி எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக இவங்க எல்லாம் பேசுகிறத பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்க போகுதுன்னு சொல்லி மோகனவல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி குட்டி பைரவன் எல்லார்கிட்டயுமே சரி நாங்கள் கல்யாண வீடு வரைக்கும் போயிட்டு வரோம், நீங்களும் எங்கள் கூட வாங்கன்னு சொல்லும்போது அன்னைக்கு குட்டி வர மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களும் என்றைக்குமே மொதல் ஆளாக கிளம்பி நிற்பேன், இன்னைக்கு ஏன் நீ வர மாட்டேன்னு சொல்கிற, ஏதோ ஒரு விஷயம் இங்கே நடக்க போகுதோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அதே சமயத்தில் பைரவனும் கிளம்பி போகிற மாதிரி இல்லை. கரெக்டாட்டு வீட்டில் யாருமே இல்லை. கஜேந்திரன், மோகனவல்லி எல்லாருமே வெளியில் கிளம்பிடுறாங்க. இந்த சமயம் பார்த்து நம்ம பைரவனும் லக்ஷ்மிகிட்ட சொல்லும்போது லக்ஷ்மியும் பாட்டி பைரவன் குட்டி எல்லாரையும் பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கே வந்துடுறாங்க. பாட்டியும் லக்ஷ்மியை பார்த்த உடனே கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. லக்ஷ்மி நீ எப்படி இருக்க, நீ அங்கே போன உடனே நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன், என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதறி போயிட்டேன், ஃபோனும் பண்ணலை, அதுலேருந்து ரொம்பவே பதட்டம் ஆகிட்டேன் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம லக்ஷ்மியை பாட்டிக்கிட்ட, பாட்டி நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க, உங்கள் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு குட்டி பைரவன் எல்லாருக்கிட்டையுமே நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பாட்டியும் என்ன லக்ஷ்மி நீ நல்லா தானே இருக்க, மாப்பிள்ளை உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம லக்ஷ்மியும் பாட்டிக்கிட்ட எப்படி நம்ம உண்மையை மறைக்குது, கண்டிப்பாக நம்ம எல்லாத்தையுமே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட எந்த உண்மையுமே மறைச்சதே கிடையாது, இப்போவும் அதே மாதிரி தான் திருவோட வாழ்க்கையில் இன்னொரு பொண்ணு இருக்காங்க, இனிதான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது போல இருக்கு, நான் இந்த விஷயம்லாம் எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் தெரிய வந்தது, அதனால அவங்க வாழ்க்கையில இனிமே தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள விட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாட்டி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன லக்ஷ்மி சொல்ற, இப்படி ஒரு விஷயத்த நான் எதிர்பார்க்கவே இல்லை, எங்கேயோ நீ நல்லபடியா இருக்கன்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன், இப்போ உனக்கு இப்படி ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியை ரொம்ப வருத்தப்படும் போது லக்ஷ்மி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, அவங்க என்னை எப்படியாவது இந்த இடத்துல இருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு செயலை செய்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்பவே நல்லவங்களா இருக்க போய் தான் இப்படியெல்லாம் செய்திருக்காங்க பாட்டி, அதனால அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, நான் தான் அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி கிட்ட லக்ஷ்மியை கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் பைரவன் கிட்ட, பைரவா நீ இனிமே அவங்கள எதுவுமே தொந்தரவு பண்ணாத, மாமா நல்லபடியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க நம்ம லக்ஷ்மி. ஒரு கட்டத்தில் பாட்டியும் நீ சொல்றது எல்லாமே சரிதான், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ஆனால் உன்னோட வாழ்க்கை என்ன ஆக போகுது, நான் எப்போவுமே நீ நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசனையில் இருந்தேன், ஆனால் இப்படி ஆயிட்டே லக்ஷ்மின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கஜேந்திரனுக்கு ஏதோ ஒன்று புரிய ஆரம்பிக்குது. வீட்டில் நடந்தது எதுவுமே சரியில்லை, கண்டிப்பாக ஒரு சமயம் லக்ஷ்மி வீட்டில் வந்து பார்த்துருப்பாளுன்னு சொல்லிட்டு கஜேந்திரனுக்கு சந்தேகம் வருது. கரெக்டாக கஜேந்திரனும் அந்த இடத்துலேருந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்காங்க.
பைரவனும் நம்ம லக்ஷ்மி கிட்ட வந்து, என்ன லக்ஷ்மி நீ கல்யாண ஃபோட்டோ எல்லாம் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாண ஃபோட்டோவை எடுத்துட்டு போன்னு பேக்குள்ள கல்யாண ஃபோட்டோவையும் வச்சு விடுறாங்க. கஜேந்திரனும் ஃபாஸ்ட்டாக சரி லக்ஷ்மி இந்த இடத்துக்கு வந்துருப்பாளோன்னு பதறி போய் வரும்போது நம்ம லக்ஷ்மி பாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கஜேந்திரனும் மோகனவள்ளி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பாட்டியும் ரொம்ப ஆசையாக லக்ஷ்மிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கும்போது மோகனவள்ளி அந்த இடத்துல வந்து அப்படியே சாப்பாடை தட்டி தள்ளிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட லக்ஷ்மி எதிர்பார்க்கவே இல்லை. எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியை மோகனவள்ளியை திட்ட ஆரம்பிக்கும் போது கஜேந்திரன் வெறி பிடிச்ச ஆளு மாதிரி அப்படின்னு நம்ம லக்ஷ்மிகிட்ட வந்து, என்ன தைரியம் இருந்தா நீ என்ன விட்டுட்டு போயிருப்ப லக்ஷ்மி, உன்னையெல்லாம் இன்னைக்கு நான் விட போறதே இல்லை, என்னைக்கா இருந்தாலும் நீ தான் என்னோட மனைவி, உனக்கு நான் தாலி கிட்ட தான் போறேன்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி அப்படி இழுத்து தர தரன்னு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம லக்ஷ்மி எப்படியாவது எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தாலும் கஜேந்திரன் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடிய மாட்டேங்குது. மோகனவள்ளி எல்லாரும் சேர்ந்த மாதிரி நம்ம கஜேந்திரனை பிடிச்சு இழுக்கிறாங்க. கஜேந்திரா இப்போதைக்கு நீ எதுவும் பண்ணாத, கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லும்போது கஜேந்திரன் கேட்குற மாதிரி இல்லை, நான் எதுக்கு பொறுமையா இருக்கணும், மன மேடை வரைக்கும் வந்துட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டு இல்லை, உன்னை விட்டு வைக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு லக்ஷ்மியோட கழுத்துல தாலி கட்டுறதுக்காண்டி ரெடி ஆயிடுறாங்க. ஒரு கட்டத்துல லக்ஷ்மி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடும்போது கரெக்டாக ஊரில் உள்ள தலைவர் எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்களும் கஜேந்திரன் கிட்ட வந்து, என்ன கஜேந்திரா பண்ணிட பார்த்தா, ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணுக்கு தாலி கட்ட போறியா, உன்னையெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு கஜேந்திரனை தடுத்து நிறுத்துற கேப்ல நம்ம லக்ஷ்மி அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். லக்ஷ்மி அந்த இடத்துல இருந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காஞ்சனா பிரபாகரன் எல்லாருமே லக்ஷ்மி இன்னும் காணலையே அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. காஞ்சனா பிரபாகரன் கிட்ட இதுதான் ஏற்கனவே ஊர் பேர் தெரியாதவளை இந்த வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாதுன்னு சொன்னேன், யாராவது நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. கட்டத்தில் லக்ஷ்மிக்கு உறவுகள் இருக்கிறது காஞ்சனாவுக்கு தெரிய வருதுன்னே சொல்லலாம்.